இருக்கிறான். பெஞ்சமின் கோத்திரத்தான், பரிசேய மார்க்கத்தின்படி பரிசேயன், கோத்திரத்தின்படி பெஞ்சமின் கோத்திரம், யூத நேஷனாலிட்டி பார்த்தீங்களா, ரோமு, இப்படியெல்லாம் பல பட்டங்களெல்லாம் இருக்கிறது. இந்த பாரம்பரியத்திலே ஐயா போய் கொண்டிருக்கிறார். நான் யாராக்கும், நான் எந்த மாவட்டம், நான் பின்னணி என்ன, என் குடும்பம் யார், என் கௌரவம் என்ன, அப்படியெல்லாம் போய் கொண்டிருந்த மனுஷனை ஆண்டவர் சந்திக்கிறார். ஆண்டவர் சந்திக்கிறார். நம்மெல்லாம் அப்படிதான் மாம்சத்தில் கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்த நாட்கள் இருக்கலாம். இது நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். அந்த ஊழியத்தை கர்த்தர் என்ன செய்கிறார்? அங்கீகரிப்பதாக நீங்கள் நினைத்தால் அது உங்கள் நினைவுகள். ஆனால் நீங்கள் கர்த்தரை தனிப்பட்ட விதத்தில் அறிகிறீங்க பாருங்க, அது நீங்கள் செய்கிற மிகப்பெரிய ஊழியம். முதல் அடி உங்களுக்கு ஜனங்களிடத்துல வரும். அதாவது உங்கள் சொந்த ஜனங்களிடத்துல என்ன பெருசாக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற, என்ன பெருசாக உபவாசம் பண்ணி கொண்டிருக்கிற, எல்லாமே அவங்களே சொல்லுவாங்க. என்ன பெருசு பெருசாக பெருசு பெருசாக அவங்களே ஆரம்பிப்பாங்க. ஆ, பெரிய ஜபம். கடைசியில் இந்த பரிசுத்த ஆவியின் உள்ள அந்த நடத்துதலுக்குள்ளே வருகிற பொழுது கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறது உங்கள் வாழ்க்கையில். நீங்கள் நினைக்கிறதை போல் இல்லை, எல்லாரும் உங்களை விட்டு போயிடுவாங்க. மாம்ச பிரியர்கள் ஆவிக்குரிய ரீதியில் நீங்கள் வளர வளர அவர்கள் உங்களுக்கும் உங்களுக்கும் இடைவெளி பெருசாக வந்துடும். உலக சிநேகத்தில் இருக்கிறவர்கள் விலகி போயிடுவாங்க. ஆனால் நம்ம ஆட்கள் திரும்பி போய் தேடி போகிறதுனால தான் அவங்க கரப்படுது ஜீவியம். இது வரைக்கும் எத்தனை சொந்தக்காரங்க உங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்ருப்பாங்க என்ன? இது வந்து நிரம்பி வழிகிற பொழுது ஞாயிற்றுக்கிழமெல்லாம் சனிக்கிழமெல்லாம் எனக்கு தெரியும். இந்த இருபத்தைந்து ஆண்டு ஊழிய காலத்தில் நான் பார்த்துருக்கிறேன். வெள்ளிக்கிழமை இரவு கிளம்பிடுவாங்க, ஏதாவது ஒரு உறவு பேரை சொல்லிட்டு போயிடுவாங்க. போயிட்டு புதன்கிழமை வரைக்கும் அவங்க உட்காந்து சாப்பிடுவாங்க. இது கணவன் மனைவி ரெண்டு பசங்க, அந்த குடும்பமும் அவங்கள ஏற்றுக்கணும். இது ஒரு காலம் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப நெருங்கின ஜனங்க இவங்கெல்லாம் கிறிஸ்துவுக்குள்ள. நானும் எதுவும் சொல்லலை, நான் எப்படி சொல்ல முடியும்? ஆனால் ஒரு காலகட்டம் வந்துச்சு, அவனவன் சிறகடித்து பறந்து விட்டான். காலங்கள் மாறுகிறது. அனாவசியமா இந்த மாதிரியெல்லாம் நீங்க செய்கிறது, அதாவது துஷ்பிரயோகம் தான் இது, பொருளாதார துஷ்பிரயோகம். இல்லாதன்னு கொடுக்கறது வேற. இது வந்து உட்காந்து நல்லா ஓட்ஸ் சாப்பிட்டு போகுது. வீண் அலுவல்காரர்கள், சொந்த சாப்பாட்டை சாப்பிட திராணியற்ற ஜனங்க. ஏன் இலவசமா கிடைக்குது இல்லையா உறவின் பேர்ல? ஆனா மண்ணின் மைந்தனும் அவன் பாவம் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பான். அந்த வீட்டினுடைய பிள்ளைகளுக்கு ஆகாரம் இருக்குதோ இல்லையோ, இன்றைய வரை அது போய் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் கண்கள் திறக்கப்படுகிற இடம்தான் பரிசுத்தாவி நடத்துதல். சிலருக்கு கதவு அடைக்கணும், அந்த சாப்பாட்டுக்காக சொல்லலை. தேவையில்லாத ஜனங்க, ஒழுங்கற்று நடக்கிற சகோதரனோடு சேராதிரு, சகோதரனோடே சேராதிரு, சபைக்குள்ளே ஒரு சுத்திகரித்தல். இதெல்லாம் பார்த்தா கர்த்தர் பார்க்கிறார். மனுஷன் விசுவாசி அப்படியே மிரண்டு போய் இருக்கிறான்.